போக்குவரத்து போலீசாருக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. கும்பலாக நின்று சோதனையில் ஈடுபடுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக வாகன தணிக்கையின் போது 2 காவலர்கள் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்று புதிய கட்டுப்பாடுகள் போக்குவரத்து போலீசாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கும்பலாக நின்று வாகன சோதனையில் ஈடுபடக்கூடாது என்றும் போக்குவரத்து போலீசாருக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், போக்குவரத்து போலீசாருக்கு புதிதாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது? இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
போக்குவரத்து போலீசாருக்கு சென்னை காவல்துறை சார்பாக ஒரு கட்டுப்பாடானது விதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் போக்குவரத்து போலீசார் ஆங்காங்கே வாகனங்களை மடக்கி சோதனையில் ஈடுபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. விதிகளை மீறும் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கும் நடைமுறை தற்போது இருந்து வருகிறது. இவ்வாறு சோதனை நடத்தும் போலீசார் கும்பலாக சாலையில் நின்று வாகனங்களை மடக்குவதால் சில நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக புகார்கள் வந்தன. இதனால் வாகன சோதனையில் ஈடுபடும் போக்குவரத்து போலீசாருக்கு தற்போது திடீர் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. கும்பலாக நின்று போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபடக்கூடாது என்று இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வாகன சோதனை நடத்தும் சப் காவல் உதவி ஆய்வாளர் ஒருவரும் போலீஸ்காரர் மட்டுமே தற்போது இருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ்காரர் வாகனத்தை மடக்க வேண்டும் என்று சப் இன்ஸ்பெக்டர் வாகன ஓட்டிகளும் சோதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த அறிவுரை வழங்கப்பட்டிருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது சென்னையில் ஆங்காங்கே இது போன்ற, அதாவது கும்பலாக போக்குவரத்து போலீசார் நின்று கொண்டு இது போல பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகளிடம் தற்போது கடும் சிரமத்திற்கு ஆனதை அடுத்து தற்போது சென்னை காவல்துறை இது போன்று 2 பேர் மட்டுமே தற்போது போக்குவரத்து போலீசார் நிற்க வேண்டும், வாகன சோதனையில் ஈடுபட வேண்டும் என்று தற்போது போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.